ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு நிறைய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. So couple of interviews, so ஜாக்லினோட interviews மற்றும் முத்துக்குமரனோட இன்டர்வியூஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து Bigg Boss Ultimate தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பறக்க ஆரம்பிக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பாக போகலாம். ஸோ எல்லாரும் வாங்க, வர்றவங்க கண்டிப்பாக லைக்கை போட்டு வாங்க அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, ஸோ ஹாய், எப்படி எல்லாம் ஹாப்பியா? ஸோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி ஃபார் the delay. ஒரு படத்துக்கு போயிட்டேன், மதகஜ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை போட்டு செஞ்சு செய்யின்னு செஞ்சுட்டாங்க. அது வந்து என்னால் அடுத்து மீண்டு வர முடியல. ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டமாயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, ஜூன்ல வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Ultimate start ஆக போறதா ஒரு ரூமர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். ஜூன்னா எப்படி? ஜூன்னா ஜூனு, ஜூலை, ஆகஸ்ட், என்னையா சொல்ற? அடுத்து செப்டம்பர்ல ஆரம்பிச்சிருமையா? ஆமாங்க, இது எழுபது நாள் தானே. ஸோ ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து ஜூலை எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஜூலை எண்டில் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல முடிஞ்சிடும். அடுத்து ஒரு மாதம் கேப் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஒன்று. இன்னொன்று நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். டிஸ்கஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கான் Bigg Boss அல்டிமேட்டுக்கு. ஸோ அது வந்து நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரவீந்தர் சாரும் வந்து அதை பற்றி கொஞ்சம் பேசியிருந்தாரு. நிறைய ஆர்டிகல்ஸ்லையும் வந்து அது வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ம் ஸோ அது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நிஜம்தான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருங்க. ஸோ ஆரம்பிக்க போது ஆன்லைன்ல. ஸோ யார் யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது இன்னும் நமக்கு கன்ஃபார்ம் ஆகல. அது ஒரு ஒரு நியூஸாக வந்து வந்த பிறகு தான் நமக்கு வந்து தெரியும். ஓகே, ஸோ முத்து இருக்க மாட்டாரு. முத்து வந்து டைட்டில் வின்னர் அப்படின்றதுனால வின்னர் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஓகேவா, ரன்னர் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக ஜாக்லின் இதில் வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருக்கு. மஞ்சரி எதிர்பார்க்கலாம், ரயான் எதிர்பார்க்கலாம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் தான் சொல்ல முடியுமே தவிர இவங்க தான் வராங்க அவங்க தான் வராங்கிறது கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சீசன்ல இருந்து எட்டு சீசன் வரைக்கும் ஆட்கள் வந்து வருவாங்க. சரியா, பெஸ்டா வருவாங்க. அதுவும் டைட்டில் நமக்கு வந்து கொடுக்கணும்னு நினைச்சிருப்போம் தெரியுமா, வாங்கணும்னு நினைச்சிருப்போம்ல, அவங்க டைட்டில் வின் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு பையன் வந்து வின் பண்ணிட்டார், பாலாஜி முருகதாஸ். ஸோ இந்த டைம்ல இருந்து ஏதாவது பொண்ணுங்க வாங்கினாங்கன்னா அவங்க நல்லா இருக்கும் அல்டிமேட்ல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது எதுக்கு இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு.
அதுதான் ரீசன் மெயினா, சரியா? ஸோ பிரதீப் நமக்கு தெரியல, ஏன்னா அவர் வந்து முதலே சொல்லிட்டாரு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேபி அவருக்கு வாய்ப்புகள் இருந்து இப்போ வந்து அவர் எதுவும் பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா அவர் வருவதற்கும் வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து அதை கணிக்க முடியாது, இதுதான் வருவாங்க இப்படிதான் வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளால வந்து கணிக்க முடியாது. ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனா அல்டிமேட் ஆரம்பிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அழகாக தெரியுது, சரியா? எல்லா பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப கீன் கீனா வந்து இருக்கு. அதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வேகமா இருக்கு. ஸோ அதனால அதை பத்தி நம்ம கவலையே பட தேவையில்ல. We are very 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 happy. So that is எங்களுக்கும் ஒரு ஹாப்பி தான். ஏன்னா நாங்களும் பிக் பாஸ்ல இந்த வட்டம் வந்து ஒரு இதுவும் பெருசா ரெவன்யூ இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுல ஒரு ரெண்டு மாசம் வந்துச்சு அப்படின்னா அதுல நாங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணோம்னா இன்னும் நம்ம வந்து பிக் பாஸ்ல போட்டது வந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். சரியா? எல்லாம் ஹாப்பியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யார் யார் இந்த பிக் பாஸ் அல்டிமேட்டுக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இரநூத்தம்பது பேர் பார்க்கறது முக்கியம் கிடையாது, இரநூத்தம்பது லைக் போட்டாதான் நல்லா இருக்கும். நமக்கு நாலு பேர் இன்னும் நிறைய பேர் உள்ள வருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? ஸோ தர்ஷிகா வருவதற்கு வாய்ப்புகள் மிக மிக இதா இருக்கு. இன்னும் நீங்க கவனிச்சீங்கன்னா ஹாட் ஸ்டார்லையும் ரொம்ப வாட்சிங் டைம் கம்மியாயிடுச்சு. ஸோ ஹாட் ஸ்டாருக்கும் வந்து அவங்க ஆட்ஸ் நிறைய வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கான ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தாகணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப பொட்டன்ஷியல் பிளேயர்ஸா இறக்குங்கன்ற நான். இப்போ ஓவியா மாதிரி ஆட்களை இறக்குங்க. அப்புறம் வந்து தர்ஷிகா ஜா விஷாலோட இறக்கிறாங்க, விஷால கூட்டு வந்துடுறாங்க. அப்புறம் Darshika two hundred percent effort போடுறேன்ட்டு அது சுக்குநூறா போயிடும். அதனால விஷால் இறக்காதீங்க, தர்ஷிகா மட்டும் இறக்குங்க, ஓவியா இறக்குங்க, ஜாக்லின் இறக்குங்க, மாயா இறக்குங்க, பிரதீப் இறக்குங்க. இந்த மாதிரி பொட்டன்ஷியல் பிளேயர்ஸை நீங்க வந்து இறக்குனீங்க அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். அதாவது இன்னொன்று ஒன்று பண்ணலாம், நீங்க ஆல் டைம் வின்னர்ஸ் இருக்காங்கல்ல, எட்டு சீசனோட வின்னர்ஸ், அது இன்னும் போகட்டும். ஒரு பத்து பன்னெண்டு பதிமூணு சீசன் போயிடுச்சுன்னா அந்த பன்னெண்டு சீசனையும் வந்து பாத்தீங்கன்னா அதுல பெஸ்டா இருக்கக்கூடியது யார்? இப்ப ஆரி, அசீம், ஆஹ் நம்ம முத்துக்குமரன், இந்த மாதிரி எல்லாருமே உள்ள போனோம். எப்படி இருக்கும் வின்னர்ஸ்க்குள்ள ஒரு போட்டி, அதுக்கு பேர் ஆனா குல்டிமேட் வைங்க, பிக் பாஸ் இல்ல பெனல்டிமேட், பயங்கரமான ஒரு போட்டி அப்படின்ற மாதிரி நீங்க வச்சீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுவும் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எந்த லெவலுக்கு வந்து இருக்கணும். இன்னொன்னு அருண் கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு இந்த சீசன்ல, சரியா? அது நீங்க யோசிச்சு பாருங்க, பதிமூணு சீசன் வின் பண்ணிட்டு டக்குன்னு வந்து வின்னர்ஸ்குள்ள ஒரு போட்டி வச்சா அப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும்ல. ஏ தாறுமாறு தக்காளி சோறுப்பா, ஆல் டைம் வின்னர்ப்பா, பிபியில ஆல் டைம், அதாவது பிபியில வின்னர்ல வின்னர், அந்த போட்டி வேற மாதிரி இருக்கும், வின்னர்ஸ்ல வின்னர் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு உள்ள எல்லாத்தையும் விட்டோம் அப்படின்னா வின்னர்ஸ் எல்லாத்தையுமே பயங்கரமா இருக்கும். ஆனா முத வெளியே போற வின்னரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜுவா தான் இருக்கும். அடிச்சு நகர்த்திடுவாங்க, யோ போய் வெளியே போய் வச்சிருந்தா அப்படியே அப்படின்றாங்க, சரியா? மற்றபடி எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் ஓரளவுக்கு சர்வே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அல்டிமேட் பெனல்டிமேட்டா உள்ள வந்து அடிச்சு நொறுக்குவாங்க. தீபக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நம்ம இவ்வளவு சொல்றோம் வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குன்னு. நான் ஒன்னே ஒன்று தான் உங்களுக்கு சொல்றேன், டெசிஷன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான். பன்னெண்டு கண்டஸ்டன்ஸ் தான் வருவாங்க. நல்லா நீங்க கவனிக்கணும், பன்னெண்டே கண்டஸ்டன்ஸ் தான். அதுக்கு மேல நீங்க வந்து என்னதான் பண்ணாலும் வராது.
நீ நம்ம நினைப்போம் அவங்கள கூப்பிடலாம், இவங்களை கூப்பிடலாம், தீபக்கை கூப்பிடு, பிரதீப் கூப்பிடு, விக்ரமனை கூப்பிடு, சிவனை கூப்பிடுன்னு. எப்பா ஒரே ஒரு மிஷன் தான், ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவனுங்க சூஸ் பண்ற பன்னெண்டு பேர் தான். மேபி ஒயில்டு கார்டில் போறவன் வந்து ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன்ல எடுப்பாங்க. சரி வா ஒயில்டு கார்டில் அப்படி எடுப்போம், கெத்தா எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி டப்புன்னு வந்து ஓகே ஒரு புது ஆளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுவும் வந்து நம்ம வந்து ஆணித்தனமா சொல்ல முடியாது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்க்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு யாருனாலும் வரட்டும், என்னோட மைண்ட் செட் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? பன்னெண்டு நாள் பன்னெண்டு கண்டஸ்டன்ட், எழுபது நாள் தான் ஷூட்டிங் அல்டிமேட். எப்படி எழுபது நாள் பன்னெண்டு பேர் தான். நீ யாராலும் எடுத்து போடு, நாங்க பாக்குறதுக்கு ரெடியா இருக்கோம். அதான் நமக்கு வேணும். கரெக்டா? ஏ ஐ ப்ரோ அலோன் அலன் வணக்கம், வினோத், சர்மிளா, திவ்யஸ்ரீ எல்லாத்துக்கும் வணக்கம். ஜாயின் பண்ணிட்டீங்க, சூப்பர். எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம் பயங்கரமா. சரி வேற என்ன பண்ணலாம் டக்கு டக்குன்னு சொல்லுங்க. இதான் அல்டிமேட்டுக்கான நியூஸ். மஞ்சரி வேண்டாமா? பாய். ஆமா, பிபி அல்டிமேட் கன்ஃபார்ம் தான் கிட்டத்தட்ட. ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, அந்த பாலாங்கிறவர் ஒரு துருப்பு சீட்டு கொடுத்துருக்காரு பாத்தீங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அருமையா சொன்னாரு, இந்த மாதிரி எங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு விஜய் சேதுபதி அவர்களே அப்படின்னாரு. அப்பனா இன்னொரு ஏதோ ஒரு பண்ண போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நிறைய டாபிக் வந்து போயிட்டு இருக்கு, நிறைய இன்ஃபுளுசர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி பேசுறாங்க. ஸோ சும்மா வந்து யாரும் வந்து டக்குன்னு அல்டிமேட் வரப்போகுதுங்கிற ஒரு வராது டாக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்கணும். சரியா? யாருனாலும் வரலாங்க, வின்னர்ஸ் மட்டும்தான் வரக்கூடாது. சரியா? யாருனாலும் வரலாம், வின்னர்ஸ் மட்டும்தான் வரக்கூடாது. ஸோ நிக்சன் வர்றதுக்கு வரலாம், யாருனாலும் வரலாம். ஆனா அவங்க கூப்பிடணும்ல. சரி, யாரு இந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல இவ்வளவு பேர் கூப்பிடலாம், செகண்ட் லெவல் வந்து பேர் கூப்பிடலாம். முகமது அசீம் ரொம்ப நன்றியா, thank you for joining. Ah Kamalhaasan வரமாட்டார் அல்டிமேட் ஹோஸ்ட். மேபி சிம்பு சிலம்பரசன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலம்பரசன் வருவார்னு நினைக்கிறேன். ஜெஃப்ரி வேண்டாமா? எதுக்கு ஜெஃப்ரி வேண்டாம்? ஏங்க அவன் வேஸ்ட்டுங்க. Miss you Vijith you, thank you Vinod. பரவாயில்ல, நம்ம டெய்லி இப்போ ஒரு பத்து மணி, நான் ஒன்பது வரைக்கும் இப்போ பத்தரை ஆகி போச்சு. நான் மதகஜராஜா வரலடான்னு சொன்னேன். என் ஃப்ரெண்டு வந்து டேய் வாடா கூட்டு போலான்னாண்டா. சரி வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆயிடுச்சு தேட்டர் முடிச்சுட்டு வர்றதுக்கு. அதனால தான் கொஞ்சம் லேட்டு, மன்னிச்சுக்குவோம், மன்னிச்சு மன்னிச்சு. ஆனால் டைம் நோட் பண்ணிக்கோங்க, ஒன்பதுலேருந்து பத்தரை. சரியா? நைன் தேர்ட்டிலேருந்து பத்தரை முத்துவுடைய ஸ்பேஸு. சரியா? அடுத்து வந்து மஞ்சரியோடைய ஸ்பேஸு. இதெல்லாம் பற்றி நாளைக்கு நம்ம வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் என்ன நடந்துச்சுன்னு. சரியா? அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் அண்ட் முத்துவோடைய இன்டர்வியூ, அதில் பெருசாக ஒன்றும் இல்லை, விசால போட்டு அடின்னு அடிச்சிருக்கு நம்ம ஜாக்லின். என்னன்னா அவன் அன்டிசர்வ்டுங்க, அவன் உள்ள இருக்க தகுதியற்ற ஒரு நபர்.
அதனால நான் வந்து பார்த்தேன்னா நாமினேட் பண்ணேன். இதுல என்ன பெருசா இருக்கு? அவனை எனக்கு பிடிக்கல, நான் நாமினேட் பண்ணோம், அவ்வளவுதானே. அது எதுக்கு அது மாதிரி கேட்டுருச்சு, அவ்வளவுதான். அதே மாதிரி ஜெஃப்ரி பேசுனது, சத்யா பேசுனா பேசுனது பேசிட்டு போறாங்க, முடிஞ்சு போச்சு. கம்யூனிட்டி போஸ்ட்ல டைம் சேஞ்சஸ் அப்டேட் பண்ணிட்டு போ. இல்லப்பா நான் இப்பயே சொல்லிடுறேன்ப்பா, ஒன்பதுல இருந்து பத்து மணி வரைக்கும், பத்தரை மணி வரைக்கும் எப்படாலும் நான் உள்ள வருவேன், ஓகேவா? ஸோ ஜஸ்ட் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு டெய்லி டைம் சொல்ல முடியல. முந்தியாச்சும் எபிசோட் முடிஞ்சு டப்புன்னு வந்துருவோம். இப்போ நம்ம ஒரு வேற வேற கண்டென்ட்ல இருக்கோமா, டக்குன்னு அந்த டைம் நமக்கு வரமாட்டேங்குது. ஸோ அது மாதிரி கிளியரா இருந்துக்கோங்க. நைன் தேர்ட்டிலேருந்து என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் லாயலாக கேட்டுக்கிறேன். நைன் தேர்ட்டிலேருந்து ஒரு டென் தேர்ட்டிக்குள்ளே நமக்கு வந்து புகையை போட்டுருவோம் டெய்லி வந்து. சார் கண்டஸ்டன்டாவா? சமிலா கணபதி தேங்க்யூமா. படம் எப்படியா? படம் வந்து மதகஜ ராஜா பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த படமாம்ல. ஆ அது தெரியாம நான் உள்ள போயிட்டேன். என்னடா அது பழைய படம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னான், டேய் பன்னெண்டு வருஷம் ஆச்சுடா அப்படின்றான். அட பாவி. ஆனா ஃபீல் குட் மூவி தான், நல்லா இருந்தது. புரியுதா உங்களுக்கு? நல்லா இருந்தது படம் பாக்குறதுக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எடுத்த படம், பட் it's good. பார்ப்பது கொஞ்சம் டீசெண்டா இருந்தது, கொஞ்சம் கிளாமரா இருந்தது. வரலட்சுமிலாம் வந்து ரொம்ப குண்டா இருக்காங்க பாக்குறதுக்கு, ஒல்லியா இல்லை. அஞ்சலியும் நல்லா இருந்தாங்க பாக்குறதுக்கு. விஷால் வந்து பாக்குறதுக்கு தீராத விளையாட்டு பிள்ளை விஷால் மாதிரி இருக்கேன். இப்ப இருக்க விஷால் மாதிரி இல்லை, கை ஆடிட்டுல இருக்க விஷால், மணி ஆட்டுற விஷால் இல்லை, டிங்கி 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 ஆடிட்டு இருந்தாரு அந்த மாதிரி இல்லை. நல்லா தலம்ப ஜம்முன்னு இருக்கானப்பா பாக்குறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இயல்பா இருந்தது, நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. So that is very very good. I love it. I love வாட்சிங் the movies. But பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. அதாவது ஒரு டேரக்டரால பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் இட்டு கொடுக்க முடியும் அப்படின்னா அது சுந்தர்சி தான்யா. கிடப்புல போட்டு வெட்டி எறியப்பட்ட படங்க அது, ஒண்ணுமே இல்லாம குப்பையில போடப்பட்ட படம். திடீர்னு என்ன தெரியல தூக்கு தட்டிட்டு பொங்கல் விட்டாங்க. நாற்பத்தஞ்சு கோடி ரூபா கலெக்ஷன், நாற்பத்தஞ்சு கோடி ரூபா கலெக்ஷன். நான் பார்த்து மிரண்டேன், என்னடா அது அப்படின்ட்டு. ஒருத்து தான் நல்லா தான் இருந்துச்சு. போனீங்கன்னா நல்லா ஜம்முன்னு பார்க்கலாம். அதுல ஒரு பாட்டு வருது, லாஸ்டா ஒரு பாட்டு வரும், அது என்னமோ கும்மா கும்மா கும்மு ஜும்முலு ஜும்முலு ஜும்முன்னு ஒரு பாட்டு வருது. அதுதான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு கடைசியா. மற்றபடி அது ஏதோ ஒரு பாட்டு, ஜிங்கிர் ஜிங்கிர் ஜிகிர் ஜிகின். பிபி அல்டிமேட் கான்சர்ட் வாய்ஸ் நல்லா இருக்கும்னு கஷ்டம் தான் ப்ரோ. ஏ வருதியா வருதியா, நீங்க வர்றது ஓகே ப்ரோ, ஆனால் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குதா பவி? சரி அப்ப என்ன பண்ணலாம் தெரியுமா, சும்மா ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க அப்படியே. My dear lover பாட்டு எப்படி, அது பயங்கரமா இருந்ததுப்பா. ஆ தொப்பைக்கு தொப்பா, அது அந்த பாட்டு தான் ஐயா, அதுதான் கேட்டுட்டு இருந்தேன். தொம்பைக்கு தொப்பா தொம்பைக்கு தொப்பான்னு கிடக்காங்க. அது விஜய் ஆண்டனி மியூசிக்னு எனக்கு தெரியாது, அப்புறம் தான் பார்த்தேன், ஐயா விஜய் ஆண்டனி மியூசிக்கா, அதான் அந்த பாட்டு போட்டிருப்பாருல்ல, என்ன பாட்டு, ஏதோ ஒரு பாட்டு வருமே, ஏன் நக்கற ஈனு நக்கற நானு நக்கற நானு நக்கற பாட்டி நக்கற மண்ணு நக்கற நக்கு நக்கற நக்கு நக்கற, அந்த மாதிரி அந்த ஒரு இதுல வந்து போட்டதுல இதுலயே வந்து பாத்தீங்கன்னா டக்கரக்கர வக்கரக்கரன்னு இருந்தாங்க. ஆனா சந்தானம் காமெடி, மனோபாலா அந்த புணம் வச்சு ஒரு காமெடி வரும், அதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்தது, செம்ம என்ஜாய்மெண்ட் படம். நக்கற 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 எல்லாத்தையும் நக்கி விட்டான் படத்தை ஃபுல்லா.
திவ்யஸ்ரீ சாரிம்மா ரிப்ளை பண்ணாததுக்கு கொஞ்சம் அந்த இதுல இருந்தனால நான் வந்து வீடியோ பண்ணணும், கண்டென்ட் எடுக்கணும் அந்த ஒரு மைண்ட்ல இருந்தேன், ஆனால் ரிப்ளை பண்ண முடியல. ஓகேவா? சரி, விஜய் சார் பொலிட்டிக்கல் ரிவ்யூ பண்ணலாமா? அல்டிமேட் ஸ்டார்டிங் டேட் வந்து ஜூன்ல சொல்றாங்க. ஓகேவா? ஜூன்ல சொல்றாங்க. ஸோ நான் சீக்கிரம் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஜூன்ல தான் இருக்குங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். கும்மாவா, கும்தலகடி கும்மா, உங்க அம்மா பேர் என்ன அப்படின்ற மாதிரிலாம் பாட்டு பாடுவாங்க போல. அதாவது லியோனி ஒரு பட்டிமன்றத்தை பேசியிருப்பார், ரொம்ப அழகா இருக்கும். இப்பெல்லாம் வந்து புரியாம பாட போனோம், ஜிக்கா பக்கா பக்க மக்க ஜுக்கு இருக்க புக்கு இருக்க பக்கரைக்கு ஜிங்கரிக்கு புங்குரிக்குன்னா. ஆமா, அப்புறம் பொலிட்டிக்கல் ரிவ்யூ பண்ணு, டூ குட்டு. அதாவது நான் டூ குட்டு ஆலன், பட் ஆனா அதை போட்டுட்டு நான் எதுக்கு சப்போர்ட் பண்றேனோ அதுக்கு ஆப்போசிட்ல இருப்பான் பாரு, அவன் என்ன போட்டு பொழந்து நான் ஜெயிலுக்கு போயிடுவேன், இவங்க ஜாலியா இருப்பாங்க வெளியே. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது பொலிட்டிக்கல்ல, நீங்க வேற பேசாம இருங்க. இல்ல அல்டிமேட் வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார் தான், அது வந்து ஜியோ வாங்கிட்டாங்க. ஸோ ஜியோல தான் வரும், மேபி அது வந்து ஜியோ சினிமால இருக்கலாம். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுதான் நான் வெயிட் பண்ணி நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது எந்த ஆங்கிள் அது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, உங்களுக்கு வெப் சீரிஸ் ரிவ்யூலாம் ஓகேவா? வெப் சீரிஸ் மாதிரி இல்லை ஏதாவது ஒரு படம் பார்க்காத ஒரு படத்தை எடுத்து ரிவ்யூ பண்றது அந்த மாதிரி பண்ணலாமா? இல்லை என்ன மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்க? சினிமா பத்தி பேசுவோமா? ஆ, பிக் பாஸ் வர்றதுக்கு சினிமா பத்தி பேசுவோமா? டெய்லி ஒரு சினிமா டாபிக் எடுத்து பேசுவோமா? ஏன்னா நமக்கு தெரிய மாட்டேதியா என்ன நடக்குதுன்ட்டு. மெம்பர் ஜாயின் பண்ணவங்க வணக்கம், நன்றி ஜாயின் பண்ணதுக்குங்க. சரியா? ஹாலிவுட் மூவி ரிவ்யூ, ஹாலிவுட் மூவியா? எனக்கு உள்ளூர் மூவியே பார்த்து கதை தெரியாது ஒழுங்கா, அதுல ஹாலிவுட் மூவி போயிட்டீங்க. ம் சரி, இதுக்காக நம்ம அல்டிமேட் முடிச்சுவோம். ஸோ இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள். ஜூன்ல ஆரம்பிக்கிறதா பேச்சு. அல்டிமேட் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஏங்கிட்டு இருக்காங்க மக்கள். அதாவது கண்டிப்பா வந்து வரணும், வேற லெவல்ல செய்யணும், நிறைய வந்து பாத்தீங்கன்னா ரெவன்யூ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அல்டிமேட்டு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒண்ணுமே இருக்காது. சரியா? எதுவுமே இல்லாம டிவிலையும் கிடையாது, ஒன்லி ஹாட் ஸ்டார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்காங்களாம் டீம். இந்த வட்டம் அடிச்சே ஆகணும், இறங்கி எல்லா பிளேயர்ஸையும் வச்சு சும்மா செய் செய் செய்யும் செய்வோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. Anything is fun with you. Okay, cricket பத்தி பேசுங்க ப்ரோ, ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது. கண்டிப்பா என்ன ஆப்னு அப்டேட் பண்ணுங்க ப்ரோ, அதுக்கு வேற சப்ஸ்கிரிப்ஷன் போடணும். ஆமா, அது பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது போக போற மாதிரியே பார்த்துடலாம் என்னன்ட்டு. ஓகேவா? நான் என்ன ஒர்க் பண்றேன்னா, நான் சினிமால இருக்கேங்க. Jio cinema by Colors T V. ஆமா, நான் கொஞ்சம் ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு இதுல வந்து ஷார்ட் ஃபிலிம்க்கு கான்செப்ட் சொல்றது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ அது நம்ம சீக்கிரம் அப்டேட் பண்றேன் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ம் இது ஒண்ணு. அப்புறம் ஜாக்லின் மூ கா இது பாத்தீங்களா? அப்படியே முத்து அப்படி போகும்போது ஜாக்லின் வந்து பாய் முத்து அப்படின்னு சொன்னது. அப்புறம் முத்து வந்து ஜாக்லினை விட்டு கொடுக்காம பேசுறது, ஜாக் வந்து முத்து வந்து பேசுறது, இதெல்லாம் எங்க நடக்கும் சொல்லுங்க? வேற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அடிச்சு நகர்த்திட்டு இருக்காங்க. இந்தியா வின்னா இன்னைக்கு. ஓகே ப்ரோ, ஆமா ஐபிஎல் எழுத்தனம் ப்ரோ, நேரம் ஆடியன்ஸ் வாட்ச் ப்ரோ, இன்னொரு ஓன் பண்ணிவே ஐபிஎல் போட்டுருவோமா இந்த வட்டம்?
ஐபிஎல் பண்ணிடுவோம். நான் இப்போ எந்த ஊர்ல இருக்கேன்? நான் சென்னையில தான் இருக்கேன். ஒர்க் முடிஞ்சிட்டு உங்க லைஃப் பார்த்தா ரிலாக்ஸா இருக்கு, அதுதான் எனக்கு வேணும். ஜம்முன்னு அடிச்சு நொறுக்கலாம். சரியா? ஸோ மற்றபடி எதுவும் இல்லைங்க, வேற எதுவும் இல்லை. சரியா? இன்னைக்கு வந்து நம்ம ஃபேமிலி எல்லாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு, அதனால அதிகமாக நேரமும் பேச முடியாது. இல்லாட்டி ஒன் ஹவர் கூட இப்போ நான் உட்காந்து பேசுவேன். பட் பசங்கள்லாம் தூங்கணும், இந்த பெட்ல தான் வந்து படுப்பாங்க வந்து. ஸோ அதனால நம்ம வந்து நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். ம் நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வர பார்க்குறேன். ஐபிஎல் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகே, ஐபிஎல் பண்ணுறேன், வெப் சீரிஸ் பண்ணுறேன், சில விஷயங்கள் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ பார்க்கலாம். ப்ரோ அண்ணா நீங்கள் விருதுநகர் தானே? நான் விருதுநகர் தான்ப்பா, நான் இங்கே இருக்கேன். நான் விருதுநகர்ல நான் இல்லை, விருதுநகர் சொந்த ஊர், நான் வந்து சென்னையில் இருக்கேன். ஓகே, ஸோ நன்றி காய்ஸ், மீண்டும் சந்திப்போம். நாளைக்கு முடிஞ்ச என் ஃபேமிலியை உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன். ஓகே, என்னுடைய பசங்க எல்லாத்தையுமே. Thank you. Upcoming projects நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றிகள், நன்றிகள். Thank you. Good night.